Hi friends, வணக்கம் and welcome to RK News Tamilnadu channel. சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு: எட்டாவது ஊதிய குழு அமைக்கப்படாதா? புதிய வழிமுறை அறிமுகம், மத்திய அரசு திட்டம். செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். எயித்து பே கமிஷன், அதாவது மத்திய அரசு எட்டாவது ஊதிய குழுவுக்கு பதிலாக சம்பள திருத்தத்திற்கான புதிய வழிமுறையை கொண்டு வரலாம் என்று தகவல்கள் தெரிவிக்கின்றன. 1 கோடிக்கும் மேற்பட்ட மத்திய அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்கள் எட்டாவது மத்திய ஊதிய குழு அமைப்பது தொடர்பான அறிவிப்பை ஆவலுடன் எதிர்பார்த்து காத்திருக்கின்றனர். இது தற்போதைய பொருளாதார உண்மைகளின் அடிப்படையில் ஊழியர்களின் சம்பளம் மற்றும் ஓய்வூதியங்களை திருத்துவதற்கான பரிந்துரைகளை வழங்கும். நாட்டில் எட்டாவது ஊதிய குழுவை அமைப்பதை பிரதமர் நரேந்திர மோடி அரசு முற்றிலும் கைவிடக்கூடும் என்று சமீபத்திய ஊடக செய்திகள் தெரிவிக்கின்றன. அதற்கு பதிலாக மத்திய அரசு ஊழியர்களுக்கு சரியான நேரத்தில் சம்பளம் மற்றும் ஓய்வூதிய திருத்தங்களை உறுதி செய்வதற்கான ஒரு புதிய வழிமுறையை அறிமுகப்படுத்தலாம். இது பாரம்பரிய ஊதிய கமிஷன் அடிப்படையிலான அணுகுமுறையை மாற்றுகிறது. சம்பள திருத்தத்திற்கான ஊதிய குழுவிற்கு பதிலாக அரசாங்கம் ஒரு புதிய வழிமுறையை அறிமுகப்படுத்தலாம் என்று தனியார் ஆங்கில செய்தி நிறுவனம் அறிக்கையில் தெரிவித்துள்ளது. ஊழியர் சங்க தலைவர்களை மேற்கோள் காட்டி அறிக்கை ஒரு புதிய முறையின் சாத்தியம் இருப்பதாக கூறுகிறது. மத்திய அரசு வேறு பொறிமுறையை நாடக்கூடும் என்று தேசிய கூட்டு ஆலோசனை இயந்திரங்கள் அல்லது NC அல்லது JCM இன் ஊழியர்கள் தரப்பு செயலாளர் சிவகோபால் மிஸ்ரா கூறியதாக அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. சமீபத்தில் தேசிய கவுன்சில், அதாவது பணியாளர்கள் தரப்பு கூட்டு ஆலோசனை இயந்திரம் NCJCM, புதிய ஊதிய குழுவை உடனடியாக அமைக்க கோரி மத்திய அமைச்சரவை செயலாளருக்கு கடிதம் எழுதியது. டிசம்பர் 3 தேதியிட்ட கடிதம் ஏழாவது CPC பரிந்துரைகளை அமல்படுத்தி 9 ஆண்டுகள் ஆகிறது என்றும் அடுத்த ஊதிய மற்றும் ஓய்வூதிய திருத்தம் ஜனவரி 1, 2026 முதல் செய்யப்பட உள்ளது என்றும் கூறப்பட்டுள்ளது. மிஸ்ரா தனது கடிதத்தில் மத்திய அரசு ஊழியர்களின் ஊதியம், படிகள், ஓய்வூதியங்கள் மற்றும் பிற சலுகைகளை திருத்துவதற்காக 1986ஆம் ஆண்டில் நாலாவது ஊதிய குழுவில் இருந்து 10 ஆண்டு சுழற்சியின் வரலாற்று முன்னுரிமையை குறிப்பிட்டுள்ளார். மேலும் ஏழாவது ஊதிய குழுவின் பரிந்துரைகள் ஜனவரி 2016இல் நடைமுறைப்படுத்தப்பட்டன. கடந்த கால போக்குகளின் அடிப்படையில் அரசாங்கம் பொதுவாக 10 ஆண்டுகளுக்கு ஒரு முறை புதிய ஊதிய குழுவை அமைக்கும் நிலையில் அதன் அறிக்கையை சமர்ப்பிக்க விரைவில் புதிய குழு அமைக்கப்படும் என்ற எதிர்பார்ப்பு அதிகரித்துள்ளது. ஜனவரி 2026 முதல் செயல்படுத்தப்படலாம் என்று கூறப்படுகிறது. மேலும் எட்டாவது மத்திய ஊதிய குழுவை அமைப்பதற்கான எந்த முன்மொழிவும் பரிசீலனையில் இல்லை என்று கூறி மத்திய நிதி அமைச்சகம் சமீபத்தில் ஏமாற்றம் அளித்தது. மேலும் ராஜ்யசபாவில் புதிய சம்பள கமிஷன் சாத்தியம் குறித்த கேள்விக்கு நிதித்துறை இணையமைச்சர் பங்கஜ் சௌத்ரி பதிலளித்தார். அப்போது அடுத்த சம்பள ஆணைக்குழுவிற்கான செயற்பாடுகளை ஆரம்பிக்கும் யோசனை எதுவும் இல்லை என தெரிவித்தார் என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.